ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஏஐ வீடியோஸ்க்கு மானிட்டைசேஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி நான் full and full A I generated videos stories எல்லாம் போட்டால் எனக்கு வந்து மானிட்டைஸ் ஆகுமா, யூடியூப்லேருந்து பணம் வருமா அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கான வீடியோ தான் அது. ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இந்த மாதிரி ஏஐ வீடியோஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சில சேனல்ஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிள்ஸ்க்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது பார்த்துட்டு அவங்களுக்கு உண்மையாகவே மானிட்டைஸ் ஆயிருக்கா, அமௌண்ட் வந்துட்டு இருக்கான்னு சொல்லி அதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So just for educational purpose இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் தான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க இந்த சேனலில். இப்போ கமெண்ட் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், அந்த டாலர் சிம்பிள் தெரியுதுங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து மானிட்டைஸ் ஆகி அமௌண்ட் வந்துருக்கு. இப்போ இந்த சேனலில் பாருங்கள், இந்த மாதிரி வீடியோஸ் தான் அவங்க போட்டிருக்காங்க. இதுலேயும் வந்து அந்த கமெண்ட் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ நான் சூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த டாலர் சிம்பிள் தெரியுது. ஸோ இவங்களுக்குமே வந்து மானிட்டைஸ் ஆகி அமௌண்ட் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இதே மாதிரி வந்து ஒரு சும்மா சாம்பிளுக்காக அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு வீடியோ கிரியேட் பண்ணிக்கிறேன். அதை இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு சிறிய கிராமத்தில் அமிதா என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு தாயும் தந்தையும் இல்லாததால் அவள் எப்பொழுதும் தனிமையில் இருந்தாள். ஒரு நாள் கனமழை பெய்து கொண்டிருந்த போது அமிதா வெளியே சென்றாள். அப்போது ஒரு குட்டி காகம் மழையில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறாள். அவள் உடனே அதை காப்பாற்றி துணியில் போர்த்தி பாதுகாத்தாள். அந்த நாள் முதல் காகம் அமிதாவின் தோழனானது. விளையாடவும் சிரிக்கவும் அவளோடு எப்போதும் கூட இருந்தது. ஒரு நாள் அமிதா நோயுற்றாள். ஆனால் காகம் அவளை விட்டு பிரியவில்லை. அது அவளின் அருகில் இருந்து கொண்டு அவளுக்கு தேவையான அன்பும் ஆதரவும் உற்சாகத்தையும் கொடுத்தது. அதன் பிறகு தனக்கென்று யாரும் இல்லை என்ற கவலையில் இருந்த அமிதாவிற்கு இந்த காகத்தின் அன்பு மற்றும் உறவு கிடைத்ததை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அதன் பின்பு நீண்ட காலம் அவர்கள் உறவு நீடித்தது.
ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் ஏழையாக வாழ்ந்த ஒரு பாட்டி இருந்தார். அவருக்கு சாப்பிட எதுவும் கிடைக்காமல் பசியால் வாடி வீட்டு வாசலில் கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு வெள்ளைப் புறா பாட்டியின் அருகே பறந்து வந்து அமர்ந்தது. பாட்டி மெதுவாக அதிடம் பேசினார். எனக்கு யாரும் இல்லை, நான் பசியால் வாடுகிறேன் என்று. பாட்டியின் கண்ணீரைக் கண்ட புறா உடனே காடுக்கு பறந்து சென்று அங்கே விவசாயிகள் உலர்த்தி வைத்திருந்த அரிசித் தானியங்களில் சிலவற்றைத் தனது மூக்கில் எடுத்து வந்தது. அந்த தானியங்களை பார்த்த பாட்டியின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழிந்தது. அவள் அந்த தானியங்களைச் சமைத்து சாப்பிட்டு உயிர் காக்கப்பட்டாள். பிறகு அந்த புறாவை கையில் எடுத்துக்கொண்டு, நீ என் உயிர் காக்க வந்த தேவதை என்று அன்போடு அணைத்துக் கொண்டாள். இதுதான் நண்பர்களே, சில நேரங்களில் நம்மை காப்பாற்றுவது மனிதர்கள் அல்ல, உயிரினங்களாகவும் இருக்க முடியும்.
ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்டோரி கான்செப்ட் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ நீங்களுமே இந்த மாதிரி வீடியோஸை ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து கிரியேட் பண்ணி யூடியூப்பில் மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு சின்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து என்னென்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வந்து இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இன்னைக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ எப்போ போல் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே போய்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு நான் பொறுமையாகவே போகிறேன். ஸோ அந்த ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி ஃபியூ ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்களும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வீடியோ வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ ஸ்டெப் ஒன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது கிரியேட் அ ஸ்டோரி கான்செப்ட். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது உங்களோட மொபைலில் இந்த மாதிரி வந்து சாட் ஜிபிடி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்மளுக்கு ஒரு கதை கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த கதை நான் பாருங்க அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த கதை வந்து நான் சாட் ஜிபிடிலேருந்து எடுத்தேங்க. இது ஒன்றும் இல்லை, நீங்கள் இதே வீடியோவில் இது கொஞ்சம் முன்னாடி பார்த்துருப்பீங்களா, ஒரு குட்டி பொண்ணும் காகமும் அதோட கதை தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாட் ஜிபிடியில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கூட சில பேர்த்துக்கு ஆசை இருக்குது, ஓனாக நான் ஸ்டோரி கிரியேட் பண்ணணும், எனக்கு நிறைய திங்கிங் இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு இல்லை எனக்கு வந்து சாட் ஜிபிடியில் நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ஸ்டைலில் கேட்கலாம். இல்லைன்னா கூட இந்த ஸ்டோரி இருக்குது பாருங்கள், ஸ்டோரி ப்ராம்ப்ட்டு எல்லாமே நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருவேன். அங்கே போயிட்டு இந்த ஸ்டோரி அப்படியே வந்து செலக்ட் டெஸ்ட் கொடுத்து காப்பி பண்ணி சாட் ஜிபிடியில் இதே மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு எனக்கு இதே போல் இதே பாணியில் ஸ்டோரி கிரியேட் செய்து தரவும், வேறு கேரக்டரில் வேறு கதாபாத்திரத்தில் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நிறைய உங்களுக்கு கதை வரும். இல்லைன்னா கூட உங்களுக்கு பிடிக்கலையா மறுபடியும் மோர் இல்லாட்டி மேலும் தருக அப்படின்னு நினச்சா அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா பேசுனீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் டைப் ஆஃப் ஸ்டோரி கொடுத்துட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிக்கங்க. இதுக்கு மேலே வந்து நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, எனக்கு இந்த கதையில் உள்ள ஒவ்வொரு சீனுக்கும் இமேஜ் ப்ராம்ப்ட் எழுதி கொடு. ஓகேங்களா? இந்த கதையில் வரக்கூடிய எல்லா கேரக்டர்களும் அனைத்து காட்சியிலும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்க வேண்டும், எனக்கு இந்த ரேஷியோவில் தான் வேண்டும், it should be very detailed அப்படின்னு மட்டும் கொடுத்துட்டு இந்த கதை இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் வந்து கொடுத்துட்டேன், அட்டாச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இதை தான் நான் டைப் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இந்த கதையை வந்து ஸ்டோரி லைன் சொல்லி அது புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த டோட்டல் கதையவே நான் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். பண்ணினதுக்கப்புறம் கீழே பாருங்கள், எனக்கு நம்ம கேட்ட மாதிரியே வந்து image prompts scene by scene அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே கொடுத்துருச்சு. சீன் ஒன் டூ த்ரீ இதில் பார்த்தீங்கன்னா மலையில் சிக்கி சிக்கிய குட்டி காகம், அமிர்தா காகத்தை காப்பாற்றுவது, காகத்துக்கு அமைதி கொடுக்கும் தருணம், நட்பு உருவாகும் தருணம், இப்படின்னு வந்து நம்ம ஒம்பது சீனுக்கான ப்ராம்ப்ட் வந்து இமேஜ் ப்ராம்ப்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ அந்த ஸ்டெப் ஒன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், டிக் பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா தமிழ் வாய்ஸ் ஓவர். ஓகேங்களா? இதில் வந்து உங்களோட ஓன் வாய்ஸ் தான் கொடுக்கணும். அது எப்படின்னு உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே நான் சொல்லிடுவேன். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி தமிழ் வாய்ஸ் ஓவர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் வந்து சாட் ஜிபிடி வந்துக்குங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போது இந்த வீடியோவில் பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டும், எனவே முப்பது டு நாற்பது செகண்ட்ஸுக்கு எனக்கு தமிழில் தயார் செய்து தரவும் அப்படின்னு சொல்லி நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் சாட் ஜிபிடியில். இங்கே பாருங்கள், தமிழ் வாய்ஸ் ஓவர் வந்து நம்ம கேட்ட மாதிரியே முப்பது நாற்பது செகண்டுக்கு தேவையான வாய்ஸ் ஓவர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ரொம்ப சிமிலராக அந்த கதையோட ஸ்டோரி வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசினாலே போதும், டோட்டல் ஸ்டோரி கவர் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி அழகான வாய்ஸ் ஓவர் அதுவே கொடுத்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்பே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதையே வந்து நம்ம டிக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா create a story image prompt, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, இப்போது இந்த ஒம்பது ப்ராம்ப்ட்டுக்கான நம்ம இமேஜ் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது அதே ChatGPT-க்குள்ளே வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஸ்டோரி லைன் எல்லாம் கொடுத்து நம்ம ஒம்பது இமேஜுக்கான ப்ராம்ப்ட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? நைன் வரைக்கும் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு இதை காப்பி பண்ணிக்கோங்க. செலக்ட் டெஸ்ட் கொடுத்து நம்ம சீன் ஒன்றுலேருந்து, ஓகேங்களா, சீன் ஒன்றுலேருந்து ஃபுல்லாக சீன் நைன் வரைக்குமே காப்பி பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து சீன் த்ரீ தான், ஆனால் சீன் நைன் நீங்கள் வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. இது இது வரைக்கும் நான் காப்பி பண்ணி செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நோட் பேட் வாங்க. உங்கள் ஃபோனில் நோட் பேட் ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இந்த டைட்டில் போட்டு இந்த மாதிரி சீன் ஒன்றுலேருந்து சீன் நைன் வரைக்கும் நீங்கள் காப்பி பண்ணிங்கல்ல, இது இந்த நோட் பேடில் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு வித்தியாசத்தை பார்த்துருப்பீங்க. சீன் ஒன்று பக்கத்தில் டைட்டில் இருக்காது, சீன் டூ பக்கத்தில் டைட்டில் இருக்காது. ஏன்னா அதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஆனால் ChatGPT-யில் பாருங்கள், அது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கிராமத்து சிறுமி அமிதா, கனமழை பெய்யும் காட்சி, மலையில் சிக்கிய குட்டிக்காகம். இந்த டைட்டில் வந்து நான் ஏன் ரிமூவ் பண்ணிட்டேன் இந்த சேவ் பண்ணிக்கிற இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதில் வச்சு நம்ம இமேஜ் ஜென்ரேட் பண்ணும்போது டோட்டலாக வந்து எனக்கு ஒரே ஷாட்டில் ஒம்பது இமேஜ் அது கொடுக்கணும். ஆனால் ஏழு எட்டு தான் கொடுக்குது. அப்புறம் அந்த தமிழ் டைட்டில் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கொடுத்துங்காட்டி எனக்கு கரெக்டாக ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அது வந்து ஒரு எரர், அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த நோட் பேடில் சேவ் பண்ணிட்டீங்களா அந்த ஒம்பது ப்ராம்ப்ட் இந்த மாதிரி, இதை வந்து அப்படியே வந்து நான் மறுபடியும் செலக்ட் ஆல் கொடுத்து காப்பி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு க்ரோம் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ உங்கள் மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு, சாரி ம் இங்கே பாருங்கள், ஏஐ ஸ்டுடியோ டாட் கூகுள்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஓகேங்களா? நம்ம சேனல்ஸில் வீடியோஸில் நிறையா பார்த்துருந்தவங்களுக்கு இது என்னென்னு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இப்போவும் கற்றுக்கலாம். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ட்ரை நேனோ பனானான் இருக்குங்களா, அதை வந்து இப்படி டிக் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு இந்த ஃபாண்ட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்கும். கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அங்கே காப்பி பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த ப்ராம்ப்ட்டை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நைன் வரைக்கும் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து சென்ட் மட்டும் கொடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது நான் சொன்னதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஒம்பது ப்ராம்ப்ட் அப்படியே நான் கொடுத்தேன், எந்த ஒரு எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இப்போ பாருங்கள், scene one, scene two, scene three, scene four, scene ஃபைவ்னு சீன் நைன் வரைக்குமே அது கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால தான் நான் வந்து இந்த வெப்சைட் வந்தது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த கூகுள் விஸ்க்கு இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது ஒரு அப்ளிக் ஏதோ ஒரு அப்ளிகேஷனோ ஒரு டெக்கோ யூஸ் பண்ணி நம்ம அந்த ஃபேஸ் கன்சிஸ்டன்சி அது இதெல்லாம் நிறைய கொடுக்கணும். இப்போ அந்த கேர்ள் கேரக்டர் மட்டுமே வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து சின்ன ஷார்ட்ஸுக்கு வந்து இது போதுமானது. ஓகேங்களா? கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ scene six, scene seven, scene eight, scene nine வரைக்கும் அதுவே வந்து பியூட்டிஃபுல்லாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன எரர் வந்திருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பொண்ணு வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி காமிக்குது. மறுபடியும் வந்து நீங்கள் அந்த ப்ராம்ப்டை ரீசெண்ட் பண்ணிங்கன்னா இந்த இமேஜ் வந்து போயிடும். ஓகேங்களா? நான் என்ன எரர்னு ப்ராக்டிக்கலாகவே காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கேரக்டரில் வர்றது ஒரே ஒரு கேள் தான், ஆனால் ரெண்டு கேள் இருக்கிற மாதிரி அது காமிக்குது. ஸோ வந்து நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. மறுபடியும் வந்து ரீசெண்ட் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது ப்ராம்ப்ட் வரைக்கும் நம்மளுக்கு இமேஜ் கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஆர்டர் வைஸாக எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இது ரொம்பவே முக்கியம். நீங்கள் மாற்றி மாற்றி டவுன்லோட் பண்ணாதீங்க, அது கொஞ்சம் அன்ஆர்டராக போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து சாரி இங்கே வருது பாருங்க, கீழே டவுன்லோட் ஆப்ஷன் இங்கே தெரியும் உங்களுக்கு. அதுக்கு டிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். மேலே தெரியுது பாருங்கள், டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சீன் பை சீனாக வந்து ப்ராப்பராக ஆர்டர் வைஸில் இந்த ஒம்பது இமேஜுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி பாருங்க, எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. அந்த கேலோ ட்ரெஸ்ஸு அது இருக்கிற சர்க்கம்டன்சி எதுவுமே மாறல. ஓகேங்களா? நம்ம சின்ன ஸ்டோரி கான்செப்ட்டுக்கு இது போதுமானது. இப்போ அடுத்த ஸ்டெப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம தேர்டு ஸ்டெப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா fourth step image to video. அதாவது கிராக்னு ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இது எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த கிராக் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்தலத்தோட ஒன் ஆஃப் the application. ஓகேங்களா? இருக்கிறவங்க விட்டுருங்க, இல்லாதவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் போய் தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த கிராக்குள்ள தான் லாகின் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் அதோட அப்ளிகேஷன். இதை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பண்ணினதுக்கப்புறம் அதோட இன்டர்ஃபேஸ் வந்து எப்படி தான் இருக்கும். இங்கே ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து ஆஸ்க்குன்னு இருக்கும், செகண்ட் பார்த்தீங்கன்னா இமேஜின் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான அப்ளிகேஷனுங்க. ஏன் சொல்கிறேன்னா, வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு எஸ்பெஷலி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கூகுள் வியோ த்ரீல ஒரு நாளைக்கு மூணு வீடியோ தான் கிரியேட் பண்ண முடியும். இதே கூகுள் ஃப்ளோவில் ஒரு நாளைக்கு டெம்பரரி மெயில் ஐடி யூஸ் பண்ணிங்கன்னா அஞ்சு வீடியோ தான் கிரியேட் பண்ண முடியும். ஆனால் இதில் அப்படி இல்லை, அன்லிமிட்டட் வீடியோ கிரியேட் பண்ணிக்கலாம். அது வித்தின் ஃபியூ செகண்டில் இமேஜ் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது எப்படி நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி தனி வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சிஆல் இருக்குது பாருங்கள், அதை லாகின் பண்ணி கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு நான் நிறைய ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் நான் பேக் போய்க்கிறேன், ஏன்னா அந்த இமேஜஸ் எல்லாம் அதில் தான் இருக்குது. கொஞ்சம் பேக் வந்துக்கிறேன், சாரி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது scene one two three four ஃபைவ்னு நைன் வரைக்கும் நம்ம இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு அப்ளை பார்த்த இமேஜ் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா வந்து நான் நான் க்ரியேட் பண்ணது, ஏன்னா வந்து ஒரே மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுக்காது இல்லைங்களா, ஏஐ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியுது. ஸோ வந்து நான் சீன் ஒன்றுக்கான இமேஜ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு இது டேரெக்டாக வீடியோ டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓடிட்டு இருக்கும் பர்சன்டேஜ். அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. டேரெக்டாக கொடுத்து கஸ்டம் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துட்டு மறுபடியும் வந்து சாட் ஜிபிடி வந்துருங்க. ஓகேங்களா? இப்போது நீங்கள் இந்த சீன் ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட ப்ராம்ப்ட் இமேஜ் ப்ராம்ப்டே தான், அதையவே காப்பி பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் கரெக்டாக வர்றதுக்காக. ஓகேங்களா? இதை காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து மறுபடியும் இதுலேயே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மறுபடியும் கஸ்டமில் போயிட்டு இதே மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணி ஓகே கொடுங்க. மறுபடியும் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த வீடியோ ஜென்ரேட் ஆகுதுன்னு. நான் வந்து லைவில் அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன், எந்த ஒரு ஸ்பீட் கண்ட்ரோல் எல்லாம் பண்ணல, உங்களுக்கே புரியும்.
டக்குன்னு வந்து இப்போ ஃபிஃப்டி செவன் வந்துருச்சுங்களா? எவ்வளோ ஸ்பீடாக ஜென்ரேட் ஆகுது பாருங்கள் வீடியோ. இது வந்து ஸ்டார்டிங் மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லைங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இப்போ வீடியோ நல்லாவே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இங்கே கீழே டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்க, கீழே கொடுத்துட்டிங்கன்னா டவுன்லோட் ஸ்டார்ட்டோடு வந்துடும். ஓகேங்களா? மேலே டவுன்லோட் ஆகிருக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மட்டும் ஒரு டவுன்லோட் ஆனது மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும் டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்படி தான் நீங்கள் வந்து இந்த ஒம்பது சீனுக்கான வீடியோ வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ராம்ப்டை காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாவது ப்ராம்ப்டை காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதே இடத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு கொஞ்சம் பேக் வந்துட்டு மறுபடியும் வந்து செகண்ட் இமேஜ். ஓகேங்களா? இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஆ second image, for example second image இது அப்படின்னா இதை கொடுத்துட்டு மறுபடியும் இந்த இடத்துல வந்து கஸ்டமில் போயிட்டு இந்த ப்ராம்ப்டை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா கீழே வந்து மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சிருச்சு டவுன்லோடிங்கு. எவ்வளோ ஸ்பீட் ஆகுது பாருங்கள். இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குதுங்க, நான் காமிக்கிறேன். இது டவுன்லோட் ஆகி முடியட்டும். ஸோ வீடியோ டவுன்லோட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா ரியலிஸ்டிக்காக நீட்டாக வந்துருக்குது. இதில் வந்து குவாலிட்டி கொஞ்சம் டீசெண்டாக இருக்குங்க. ஓகேங்களா? கூகுள் வியோ த்ரீ மாதிரி இல்லாட்டியும் கூட நிறைய விஷயங்கள் இதில் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? நல்லா குவாலிட்டி இது போதுமானது, ஸ்டோரி கதைக்கு இது போதுமானது. ஓகேங்களா? இதை வந்து மறுபடியும் டவுன்லோடு கொடுத்துக்குங்க இந்த மாதிரி இதை கொடுத்து. ஓகேங்களா? இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ அங்கே காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ இந்த இது க்ரோக் அப்ளிகேஷன் இல்லைங்க, கீழே பார்த்தீங்கன்னா நிறைய இமேஜஸ் வந்து இருக்கும் ஏஐ ஜென்ரேட்டடு. இப்போ இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மேக் வீடியோன்னு இருக்குது, அதை கொடுக்காம சைடில் ஸ்பீச்சுன்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுத்து நான் சும்மா ஏதோ ஒன்று டெக்ஸ்ட் வந்து என்டர் பண்ணுறேன் இங்கிலீஷ்லேயே. ஹாய் how are you ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி நான் சும்மா நார்மலாக கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் சென்ட் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இது எப்படி ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்கள்.
Hi. Hi, how are you, friends? Hey, how are you?
என்ன இது ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, ஓகே, இப்போ நம்ம ஃபோர்த் ஸ்டெப்புமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது வந்து இதே மாதிரி தான் வந்து ஒம்பது இமேஜ் ப்ராம்ப்டை கொடுத்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஃபைனல் ஸ்டெப்பு, அதாவது வீடியோ ரெண்டர் எடிட்டிங். இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் பண்ண போகிற விஷயத்தில் தான் வந்து நம்ம வீடியோ வந்து மானிட்டைஸ் ஆகுமா ஆகாதான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரிஜினலாக ஆத்தென்டிக்காக எப்படி அதை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் விஎன் எடிட்டர் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இங்கே நியூ ப்ராஜெக்ட் இருக்குங்களா, அதை கொடுத்துட்டு நம்ம சேவ் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே வீடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போய்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இமேஜ் ப்ராம்ப்டை வீடியோவாக ஜென்ரேட் பண்ணி நம்ம எல்லா வீடியோவும் வந்து ஆர்டர் வைஸாக டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் உங்களுக்கு இங்கே காமிக்குது. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து அந்த பாட்டியோட கதை இது. ஆனால் நான் உங்களுக்கு அப்ளை எக்ஸ்பிளைன் பண்ணது அந்த கேலோட இமேஜ் ப்ராம்ப்டை வீடியோவாக மாற்றணும். அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, எல்லாம் ஒரே கான்செப்ட் தான். ஸோ வந்து இந்த மாதிரி ஒம்பது வீடியோ ஆர்டர் வைஸாக நான் டவுன்லோட் பண்ணிட்டேங்களா, அதை வந்து இந்த மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது ப்ராம்ப்ட்டு ஒம்பது இமேஜை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிட்டோம். இதே மாதிரி செலக்ட் பண்ணி நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், ஆர்டர் வைஸ் எல்லாமே உள்ளே வந்துருச்சு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்கு பாருங்கள், ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஷார்ட்ஸுக்கா, இல்லை இன்ஸ்டாகிராமுக்கா, ஃபுல் லென்த் வீடியோவா, இல்லை வந்து வேறு ஏதாவது ஸ்கொயர் மாதிரி வேணுமான்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து யூடியூப்பில் ஷார்ட்ஸுக்கு தானே போடுறீங்க, நீங்கள் இதை சூஸ் பண்ணணும். ஓகேவா? நான் வந்து இந்த ஸ்கொயர் சூஸ் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு செலக்ட் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபிஃப்டி செவன் செகண்ட் வரைக்கும் இருக்குது. எல்லாருமே வந்து முப்பத்தேழு செகண்டு, நாற்பத்தி ரெண்டு செகண்டு, ஐம்பத்தேழு செகண்டு வரைக்கும் தான் வீடியோ ஜென்ரேட் பண்ணி போடுறாங்க. ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்டோரி வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா அதுக்கு மேலே யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போடக்கூடாது இல்லைங்களா? அதனால் எல்லாருமே ஐம்பது செகண்டு இல்லாட்டி ஐம்பத்தஞ்சு செகண்ட் வரைக்கும் தான் க்ரியேட் பண்ணி போடுறாங்க. ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்குது. இப்போது நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபோட்டோஸ் போயிட்டு இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கேன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஓகேவா? இது என்ன ஸ்க்ரீன்ஷாட்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போது நம்ம சேட் ஜிபிடியில் வாய்ஸ் ஓவர் கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா, எனக்கு இந்த ஸ்டோரிக்கான வாய்ஸ் ஓவர் கொடுன்னு சொல்லி, அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ வந்து இதை ஃபுல்லாக வந்து இழுத்து வச்சுக்கோங்க கடைசி வீடியோ எண்டிங் வரைக்கும், ஏன்னா அதை பார்த்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? மேலே வந்து பிக்சல் கலையும், ஏன்னா வந்து வீடியோ ஜென்ரேட் ஆகும்போது, வீடியோ ப்ளே ஆகும்போது கரெக்டாக வந்துடும். இந்த குவாலிட்டி இப்படி தான் இருக்குது இதில். ஆனால் வந்து வீடியோ சூப்பர் குவாலிட்டியில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்க்ரோல் பண்ணும்போது பிக்சல் கலையும், அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. ஓகேவா? இப்போது இங்கே பாருங்கள், இந்த வாய்ஸ் ஓவர் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த விஎன் எடிட்டரில் இமேஜ் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி ஃபோட்டோஸ்குள்ளே போய் அட்டாச் பண்ணி வச்சுட்டேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? இல்லை உங்களுக்கு ஸ்டோரி மட்டும் பார்த்தாலே நான் சொல்லிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்து படித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் இந்த மியூசிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு ரெக்கார்ட் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்படி நீங்கள் ஜஸ்ட் இந்த ரெட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெக்கார்டாக ஆரம்பிச்சிடும். இதை பார்த்து நீங்கள் அப்படியே படிக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு டைம் பார்த்து படித்தாலே போதும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தப்பாக படிச்சிட்டிங்களேன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் டெலிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் பெட்டர் ஆப்ஷன் என்னை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி படிச்சுக்கலாம். நான் ஏன் சொல்கிறேன்னா உங்களோட ஓன் வாய்ஸ் வந்து கொடுங்க, அதுதான் வந்து ஒரிஜினலாக ஆத்தென்டிக்காக இருக்கும். அப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மானிட்டைஸ் கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து ஏஐ ஜென்ரேட் பண்ணி போடுறாங்க, வாய்ஸும் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சாக இருக்குது அப்படி நீங்கள் நினைக்கலாம். அப்படி வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு சில சேனலுக்கு அது இருக்குது, கிடைக்குது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு சில சேனலுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது இல்லை. ஒருவேளை பழைய சேனலுக்கே நான் வந்து ஒரு சில சேனல் நான் பார்க்குறேன், இப்போ அதுக்கு மானிட்டேஷன் கிடைக்கிறது இல்லை. ஒருவேளை வந்து ஜூலை இந்த ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்கல்லங்க யூடியூப் அப் அப்டேஷன் பாலிசின்னு சொல்லி, அதில் ஏதாவது வந்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டாங்களோ என்னன்னு தெரில. ஸோ நம்ம சேஃப் சைடே போய்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், நான் சேஃபாக தான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதனால் உங்களோட ஓன் வாய்ஸ் வந்து வாய்ஸ் ஓவராக கொடுங்க. வேறு ஏதாவது வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சோ இல்லை ஏஐ ஜென்ரேட்டர் வாய்ஸோ இல்லை லெவன் லேப்ஸில் போய் பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதுக்கு கிடைக்குது, ஆனால் இருந்தாலும் வந்து நான் அதுக்கு நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரிஜினலாக ஆத்தென்டிக்காக வந்து உங்களோட ஓன் வாய்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? இது ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸு.
இப்போது நீங்கள் இந்த மியூசிக் கிளிக் பண்ணிவிட்டு மியூசிக்கில் போயிட்டு இங்கே பாருங்கள், நான் வந்து நிறையா வந்து இப்போது இந்த நியூன்னு ஆப்ஷன் இருக்குங்களா, இதில் வந்து நான் வந்து யூடியூப் ஆடியோ லைப்ரரியில் வந்து நிறைய சாங் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், மியூசிக் பேக்ரவுண்டெல்லாம். அதை வந்து ஏதோ ஒன்று வந்து கொடுங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் யூடியூப் ஆடியோ லைப்ரரியிலேருந்து எடுத்தது, வேறு எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்லேருந்து எடுக்கல. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் அண்ட் ஆத்தென்டிக், உங்களுக்கு வந்து லைசன்ஸோட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து AI video மட்டும்தான் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க, உங்களோட வாய்ஸ் வந்து ஒரிஜினல் அண்ட் ஆத்தென்டிக்காக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் கூட பார்த்தீங்கன்னா யூடியூபோட ஆடியோ லைப்ரரியிலேருந்து எடுக்கிறீங்க. இதுதான் சேஃபு. ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் படிச்சுட்டு உங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம், இப்போ உங்களோட வாய்ஸ் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்களா, அது வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி கொஞ்சம் உங்கள் வாய்ஸ் மட்டும் நல்லா கேட்குற மாதிரி இருக்கணும். அதே சமயம் பேக்ரவுண்ட் வாய்ஸும் கொஞ்சம் பின்னாடி ஓடிட்டு இருக்கணும், அதாவது பிஜிஎம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மானிட்டைஸ் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வேறு எந்த ஒரு எக்ஸ்டர்னலாக வந்து வேறு ஒரு கிளிப்ஸோ இல்லை வேறு ஏதாவது அட்வா வேறு எந்த ஒரு கிளிப்ஸுமே உள்ளே போகாதீங்க. எந்த ஒரு மியூசிக் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கனாலே போதும். ஓகேங்களா? எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் வாய்ஸ் ஓவரு பிஜிஎம் எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேனா இந்த இடத்துல இங்கே எக்ஸ்போர்ட் இருக்குது பாருங்கள், கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எக்ஸ்போர்ட்னு கேட்கும். எடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே எவ்வளோ தாங்க கான்செப்ட். வீடியோவே பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் கிரியேஷனை யூஸ் பண்ணி ஸ்டோரி ரெடி பண்ணுறீங்க, இல்லாட்டி சாட் ஜிபிடியோட சப்போர்ட்டோட ஸ்டோரி எடுத்து ரெடி பண்ணுறீங்க ஆத்தென்டிக்காக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் உங்களோட ஓன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா மியூசிக் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா யூடியூபோட ஆடியோ லைப்ரரியிலேருந்து எடுக்கிறீங்க. ஸோ மூணுமே சேஃபு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மானிட்டைஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் ஸ்டெப்பு கூட கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டுக்காக ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம். ஓகேங்களா? ரொம்பவே சிம்பிளுங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்போவுமே நான் லேட்டாக தான் பண்ணிடுறேன், அதாவது வந்து ரொம்ப வீடியோலேருந்து தான் நான் கொண்டு போயிடுறேன். சாரி, அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா வந்து இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணாமல் இருக்க முடியல, ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல முடியல, கொஞ்சம் உங்களுக்கு புரியணும் அதுக்காக. ஸோ வந்து இப்போ நான் ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம். இப்போ க்ரியேட் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சேட் ஜிபிடியில் வந்து ஸ்டோரி கான்செப்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து அதுக்கு கீழே வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் வேணும், எனக்கு நாற்பது செகண்டுக்குள்ளே வர மாதிரி வாய்ஸ் ஓவர் வேணும்னு கேட்குறீங்க, அது கொடுக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஒம்பது இமேஜ் ப்ராம்ப்ட் கொடுத்தது பார்த்தீங்களா, அது கதை கதைக்கு மாறுபடும் ப்ராம்ப்டோட சீன் சைஸு. அதை அப்படியே காப்பி பண்ணி இந்த கூகுள் டாட் ஏஐ டாட் ஸ்டுடியோவில் நீங்கள் போட்டு டோட்டலாக ஒரே கிளிக்கில் ஒம்பது இமேஜ் பத்து இமேஜ் ஆஸ் பர் சீனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க ஆர்டர் வைஸாக, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இமேஜ் டு வீடியோ வந்து நீங்கள் கிராக் யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வீடியோ ரெண்டர் வந்து விஎன் எடிட்டர் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரிஜினல் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்புறம் யூடியூப் ஆடியோ லைப்ரரியில் பேக்ரவுண்ட் மியூசிக் எடுத்து போட்டு நீங்கள் மெர்ஜ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி வீடியோ டவுன்லோட் பண்ணிடுறீங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. ஆல்ரெடி ரொம்ப வீடியோ லேட் ஆயிடுச்சுங்க.
என்னோட எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம், என்னோட அப்ரோச் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் இதை விடவே அடுத்த ஒரு பெட்டராக ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின குறைகள் நிறைகள் எதுவாயினும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது கண்டிப்பாக நான் எப்போ போல் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ thanks for வாட்சிங்க.